இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான், தனித்து வாசம் பண்ணுவான். அவனை பார்க்கும்போது ஒரு தனித்துவம் தெரியும், ஒரு யூனிக்னஸ் இருக்கும். எல்லாரை போல அல்ல, மற்ற கோத்திரங்களைப் போல அல்ல, மற்ற ஜனங்களைப் போல அல்ல, மற்ற காரியங்களைப் போல அல்ல. இப்படி பல காரியங்களிலே ஆமேன் வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் என்ன செய்வானாம்? தனித்து வாசம் பண்ணுவானா. எல்லாம் சொல்லுங்க சத்தமா, தனித்து வாசம் பண்ணுவான், தனித்து வாசம் பண்ணுவான். ஹல்லேலூயா. தனித்து வாசம் பண்ணுவது என்பது யாரோடும் ஒட்டும் உறவும் இல்லாமல் தனித்து வாசம் பண்ணுவதல்ல. எல்லாரோடு கூட இருந்தாலும் நீங்களும் நானும் ஒரு தனித்துவமிக்கவர்களாய் கர்த்தர் நம்மளை வைப்பார். ஹல்லேலூயா. நம்முடைய ஆசீர்வாதங்கள் தனித்துவமாய் இந்த உலகத்துக்கு தெரியும். நம்முடைய மேன்மைகள் தனித்துவமாய் உலகத்துக்கு தெரியும். நோவா தன் காலத்தில் வாழ்ந்தவர்களுக்குள்ளே அப்படின்னா எல்லாரும் வாழ்ந்தாங்க, இவனும் வாழ்ந்தான் என்று அல்ல, வாழ்ந்த எல்லா ஜனத்துக்குள்ளும் அவன் வித்தியாசமாய் தனித்துவமாய் இருந்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.